சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகேயுள்ள அரசிராமணி பகுதியைச் சேர்ந்த பொன் தனராஜ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். கடந்த நாற்பது ஆண்டுகளாக பல்வேறு அரசு தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் பணியாற்றிய பொன் தனராஜ் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பொன்னம்பாளையம் அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றினார். தமிழகத்தில் சிறந்த அரசு பள்ளியாக தரம் உயர்த்தி தனக்கும் தான் பணிபுரிந்த பள்ளிக்கும் பெருமை சேர்த்து பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பொன் தனராஜுக்கு ஊர் பொதுமக்கள், அவருடன் பணிபுரியும் ஆசிரியர்கள், அப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒன்று கூடி பள்ளி வளாகத்தில் பணி நிறைவு பாராட்டு விழாவினை வெகு சிறப்பாக நடத்தினர். அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து செங்கோல் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பள்ளியிலிருந்து அவரை வழியனுப்பி வைக்கும்போது கண்ணீர் மல்க பிரியா விடையளித்தனர். இதனால் அந்த இடமே உணர்ச்சிகளின் சங்கமமாக காட்சியளித்தது. அவர்களுக்கு இணையாக உணர்ச்சி பெருக்குடன் காட்சியளித்த தலைமை ஆசிரியர் பொன் தனராஜ் பள்ளியின் முன்பு நின்று வணங்கி மண்ணை தொட்டு கும்பிட்டு பிரியா விடைபெற்றார். பள்ளி வளாகத்திலிருந்து அவரின் சொந்த ஊரான அரசிராமணி வரை குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் பொதுமக்கள் அன்புடன் வழி அனுப்பி வைத்தனர். மேலதாளம் முழங்க சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊர்வலமாக பொதுமக்கள் அவரை சாரட் வண்டியில் அழைத்துச் சென்றது ஆசிரியர் பணிக்கான அங்கீகாரமாக இருந்தது.